வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று தலைப்பு திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம். பாடல் 16. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கலிவந்த வான்கருணை வெல்லபிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொள் அப்பிரானுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. இந்த பாடலின் பொருள், அரசவண்டே, நினைக்க ஒண்ணாத திருவுருவத்தை நினைத்தலும் ஒழிக்காத களிப்பு மிகுந்த மேலாகிய கருணை பெருக்கை உடைய எம்பிரானுமாகி என்னை தனிமையில் ஆட்கொள்ள தூது சென்று அவன் திருவடி மலரை ஊதாய் என்று பாடுகின்றார் மாணிக்க வாசகப் பெருமகனார்.